நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவர்கள். அதனால நான் சொன்னதை தான் அவன் பேசிட்டான். அதை என்னை விட்டு அவனை தூக்கி.
சீமான் எங்களை இழிவுபடுத்திட்டார் என கதறும் திராவிட இயக்குனர் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். அந்த இயக்குனர் பேர் நவீன். இவரை பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். மூடர் கூடம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த ஒரு படம் தான். அந்த படத்தின் மூலம் அறிமுகமான ஒரு நபர் தான் நவீனுங்கிறவர். தொடர்ச்சியாக மக்களுக்கு ஆதரவாக பேசுவதாகவும், அதாவது திமுகவுக்கு சொம்பு தூக்குவதாம், ஏன்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாதான் அவங்க மக்களுக்கு ஆதரவானவர்கள், மற்றவர்களெல்லாம் ஆதரவு நிலைப்பாட்டில் இல்லாதவர்கள் அப்படின்ற பேரில் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்களுடைய பாணியில் சொல்லணுங்கிறதால மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதாக நினைத்து கொண்டு திமுகவுக்கு சொம்படிக்கும் ஒரு இயக்குனராகத்தான் இவர் இருக்கிறார். அதாவது என்ன விடயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் அவர்கள் வந்து காவேரி போராட்டத்தை அறிவித்து அதற்கான ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மாதிரி ஒன்று நடத்தியிருந்தாங்க. இதற்கு தமிழ்நாட்டில் இருக்க பல இடத்துல இருந்தும் அனைத்து தம்பி தம்பிகள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த போராட்டம் நம்ம நினச்சதை விட மிக வீரியமாகவே நடைபெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கில ஊடகங்கள்லாம் வந்து கவர் பண்ணுற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த பேச்சு வளர்ந்திருக்கிறது, கட்சி இன்னும் உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்தே பதிவு பண்ணுவோம். இப்போ நவீன் அவர்கள் என்ன பதிவு செய்திருக்காருன்னா, அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது எங்களை இழிவுபடுத்திட்டாருங்கிறார். எப்படி இழிவுபடுத்துகிறாருன்னா, தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கெட்டு நிற்குமோ என்று சொல்லும்போது சமூகத்தில் தன்னம்பிக்கையுடன் போராடும் கைம்பெண்களையும் சிங்கிள் மதர்களையும் இழிவுபடுத்துவதாக நான் தகப்பனின்றி வளர்ந்தவன், எங்கள் அம்மா எங்கள் வீட்டை நடத்தின மாதிரி நீங்கள் இன்னும் கட்சி நடத்தலை, இந்த ஆணாதிக்க சிந்தனை ஆரிய சிந்தனை, பழந்தமிழர்கள் தாய் வழி சமூகத்தை ஏற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சீமான் அவர்கள் ஒரு ஆணாதிக்கவாதி, சீமான் அவர்களுக்கு கட்சியை ஒழுங்காக வளர்க்க நடத்த தெரியல, நீங்கள் வந்து தகப்பன் இல்லாமல் வளர்ந்துருந்தீங்கன்னா தான் தெரியும், நான் அந்த மாதிரி வளர்ந்துருக்கேன், எங்கள் அம்மா தான் என்னை வளர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி கதறி இருக்கார். இதற்கான பதிலை நம்ம சொல்லணும்னு தோணுது. ஆனால் அந்த பதிலை சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த கமெண்ட் பாக்ஸில் நம்ம தம்பிகள் சில விஷயங்கள் பதிவு செய்திருக்காங்க, அதையும் நம்ம சேர்த்தே சொல்லிடணும் இல்லையா? உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க, உங்கள் அப்பா இல்லாமல் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அம்மா யார் இல்லை என்றாலும் குடும்பம் சிரமப்படும். ஆசிரியர்கள் போராடும் போது வராத அரசியல் கருத்து அண்ணன் சீமான் பேசிய ஒரு ஓமைக்கு எதிராக பேச வரீங்களே, இப்படி ஒரு வாழ்வு உங்களுக்கு தேவைதானா? அது எப்படி உங்களுக்கு ஒரு செலக்டிவ் அமினேஷியா மாதிரி சீமானை எதிர்ப்பதற்கு மட்டும் ஒன்று கூடுறீங்க? இன்னும் ஒருத்தவர், நீங்கள் இந்த வார்த்தையால் தானே காயப்பட்டீங்க, சரி ஓகே, உங்களுக்கு உண்மையிலே ஆண்மைன்னு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் உண்மையாகவே ஒரு பெண்ணுரிமை குறித்து பேசுகிறவராக இருந்தால் ஸ்டாலின்கிட்டையும் இதை பற்றி கேட்டிருக்கணுமா இல்லையா மிஸ்டர் பச்சை சங்கி அப்படின்ற மாதிரி அவர் தெளிவாக பதில் கேட்டிருக்காரு. ஆனால் உண்மையிலே இது எதுக்கும் பதில் வராதுன்னு தெரியும். ஏன்னா அவர்கள் வந்து இந்த ஒரு ட்விட்டுக்கு காசு அப்படின்னு சொல்லுவாங்களே, உண்மையாலுமே அந்த ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது அந் சீமான் அவர்களை எல்லா பக்கத்துலேருந்து எதிர்க்கும் போது தான் நமக்கு நம்பவே தோணுது. நம்ம ஒரு விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தாலும் உண்மையாகவே அப்படி வாங்குறாங்கன்னு தோணுது. செலக்டிவ் அம்னேஷியா மாதிரி காவேரிக்கான போராட்டம் நடந்திருக்கு. உங்களுக்கு உண்மையிலே அக்கறை இருக்குன்னா காவேரி போராட்டத்தின் போது பேசிய சீமானாவது பதிவு பண்ணலாமே. அந்த வார்த்தையை கூட பதிவு பண்ண அவ்வளோ பயம் பயந்துக்கிட்டு இப்படி கதறிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு தான் நம்மளுடைய மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள்கிட்டலாம் சொல்லி எல்லாருமே சேர்த்து சீமானை பற்றி கொஞ்சம் பதிவு போட்டிங்கன்னா அது என்ன பேசியிருக்காருன்னு பார்க்குறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு பசங்க வந்து அந்த வீடியோவை பார்ப்பாங்க. அதை பார்த்த பிறகு அவங்களுக்கே தெரியும் நம்ம யார் பக்கம் நிற்கணும்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மாதிரியான ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். இன்னும் அதிகமாக கதறுங்கள் அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன்.